தனது அண்டை வீட்டார் மீது தாக்குதல் நடத்தியதாக கூறப்படும் முறைப்பாடு தொடர்பில் உதயங்க வீரதுங்க ஜனவரி பத்தாம் தேதி கைது செய்யப்பட்டார். ஜனவரி பத்தொன்பதாம் தேதி சட்டவிரோதமான முறையில் உதிரி பாகங்களை இணைத்து பொருத்தமற்ற வாகனம் ஒன்றை வைத்திருந்தமை தொடர்பான விசாரணைக்காக முன்னாள் அமைச்சர் விஜித் விஜயமுனி சொய்சா கைது செய்யப்பட்டார். ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு காலப்பகுதியில் அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக எழுந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்ஷன யாப்பா கைது செய்யப்பட்டார். ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி ரத்மலானை பகுதியில் சுமார் முப்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய் பெறுமதியான காணி மற்றும் வீட்டை கொள்வனவு செய்ததில் இடம்பெற்ற நிதி முறைகேடு தொடர்பான குற்றச்சாட்டில் யோசித ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டார். ஜனவரி இருபத்தொன்பதாம் தேதி அனுராதபுர பகுதியில் காவல்துறையினரின் கடமைக்கு இடையூறு விளைவித்ததாக குற்றம் சுமத்தி யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அனுராதபுரத்தில் கைது செய்யப்பட்டது ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழ்ந்தது.